என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவும் அப்பாவும் சந்தைக்கு போய் பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு அம்மாட்ட கேட்கலாம். அம்மா, இன்றைக்கி என்னென்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க சந்தைக்கு போய்?
ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேம்மா, இப்போ சந்தைக்கு போய் நான் கம்மியாக தான் காய் வாங்கியிருக்கேன். இந்த காய் மொத்தம் என்ன ரேட்டுனா இரநூத்தி பத்து ரூபா. இது எல்லாமே சேர்த்து இரநூத்தி பத்து ரூபா. எதுக்காக இவ்வளோ கம்மியாக நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னா, நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு தான் போவோம். அப்பா வந்து போன வாரம் மழை வந்ததுனால அப்பா வந்து சந்தைக்கு போகலை. இப்போ ரெண்டு நாளைக்கு மட்டும் மேனேஜ் பண்ணுறதுக்காண்டி புதன் சந்தையில் போய் நான் காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதனால கம்மியாக தான் நான் வாங்கியிருப்பேன். குவான்டிட்டியுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். என்னடா இவ்வளோ தான் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்தீங்களான்னு யாரும் கேட்காதீங்க. கத்திரிக்காய் வந்து இருபது ரூபா போதும். கத்திரிக்காய் ரேட் வந்து கரெக்டான ரேட்டு தான். தக்காளி வந்து ஒரு கிலோ பத்து ரூபா. அந்த தாத்தா என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிலோ நூற்றம்பது கிராம் தக்காளி போட்டிருந்தாங்க.
ஓகே.
முப்பது ரூபாய்க்கு ஓகே தான். காட்டு நெல்லிக்காய், இதை வந்து நாட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, காட்டு நெல்லிக்காயும் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம டயட் இருக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம சத்துக்கு, இது நம்ம ஏபிசி ஜூஸ் போடுறதுக்கெலாம் இது வந்து யூஸ் ஆகும். அதனால் எப்போவுமே பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி காட்டு நெல்லிக்காய் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். முருங்கைக்காய் வந்து ஒரு காய் அஞ்சு ரூபா, ரெண்டு காய் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
கேரட் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். முட்டைக்கோஸ் பதினஞ்சு ரூபா. பரவாயில்ல முட்டைக்கோஸோட ரேட் வந்து. ஆனால் தேங்காய் ரேட்டு தான் ரொம்ப ரேட் அதிகம். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் இருபது ரூபா. ஆனால் எனக்கு வந்து இருபது ரூபா அதிகம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்புறம் இருபது ரூபாய்க்கு ஜீரகம். ஆனால் சந்தையை பொறுத்த மட்டும் என்னன்னா, நம்மளுக்கு இந்த ஜீரகம், பச்சை பயிறு, சுண்டல் அதெல்லாம் நம்ம கடையில் வாங்குறதை விட சந்தையில் வாங்கினோம்னா நம்மளுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். அதனால எனக்கு சந்தையில் வாங்கினா பரவாயில்ல அப்படின்னு தோணுது. இஞ்சி பத்து ரூபா. ஏன்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம், அப்புறம் கிரேவிக்கெலாம் நம்மளுக்கு இஞ்சி பூண்டு தேவைப்படும். பூண்டு நான் எப்பவும் வாங்கி ஸ்டாக் வச்சுருப்பேன். இஞ்சி மட்டும் அப்பப்போ வாங்கிக்கிறது. பத்து ரூபாய்க்கு இஞ்சி போதுமானது தான். மீல் மேக்கர் வாங்கியிருக்கேன். அது வந்து நம் அந்த மீல் மேக்கர் வந்து எதுக்குன்னா, நம்ம அந்த கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம், இல்லைன்னா தக்காளி சாதத்தில் பண்ணிக்கலாம். நான் ஒரு பத்து ரூபாய்க்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் பட்ஜெட் போட்டு போனது என்னென்னா, ஒரு ப நூற்றம்பது ரூபாய்க்குலாம் மட்டும் வாங்கிட்டு வரலான்னு. ஆனால் கூரே இருபது ரூபா. பீட்ரூட் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினேன். இருபது ரூபாய்க்கு தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஒரு அஞ்சு ரூபாய் சில்லறை இல்லை. சரி நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ஒரு காய் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி அது ஒன்று வாங்கிட்டேன். மொத்தம் டோட்டல் அமௌண்ட் வந்து இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்பாவே திட்டுனாங்க, காயே கம்மியாக தான் இருக்குது, நம்ம தான் ஒரு ரெண்டு நாளில் நம்ம வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. சரி எப்படினாலும் தக்காளி இருந்தால் ஒரு நாள் பஜ்ஜி பண்ணிக்கலாம், தக்காளி பஜ்ஜி, அதுக்கப்புறம் சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பீட்ரூட் ஒரு நாள் கே வணக்கிக்கலாம், கேரட் ஒரு நாள் வணக்கிக்கலாம். ஒரு சனிக்கிழமை வர கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான். சனிக்கிழமை வரைக்கும் உனக்கு கொஞ்சம் பொரியல்லாம் கொஞ்சம் கட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொரியல் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா சாம்பார் குழம்பு ஐட்டமாக வச்சுக்கலாம்.
ம். மீல் மேக்கர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கள்ல, அதில் ஒரு நாள்.